தொகுதி மறுசீரமைப்பு என்றால் என்ன? தொகுதி மறுசீரமைப்பு செய்ய ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பு ஆணையச் சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒருமுறை தொகுதி மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்டு தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவில் நானூற்று தொன்னூற்று நான்கு மக்களவை தொகுதிகள் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஐநூற்று இருபத்தி இரண்டாக மக்களவை தொகுதிகள் அதிகரிக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஐநூற்று நாற்பத்து மூன்றாக மக்களவை தொகுதிகள் உயர்த்தப்பட்டது. இந்தியாவில் தற்போது ஐநூற்று நாற்பத்து மூன்று மக்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். இருநூற்று நாற்பத்தைந்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் அமல்படுத்தப்பட்டு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டுடன் இருபத்தைந்து ஆண்டுகால முடிவுக்கு வந்தது. பின்னர் எண்பத்து நான்காவது முறையாக அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு நடத்தாமல் மீண்டும் நிறுத்தி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை மக்களவை உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதை முடிவு செய்வதுதான் மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தொகுதி மறுசீரமைப்பு நடந்தால் tamil nadu தனது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை இழக்கும் அபாயம் ஏற்படும். இது போன்ற சூழல்ல நீங்க tamil nadu க்கு ஆதரவா நிக்க போறீங்களா, இல்ல tamil nadu க்கு எதிரானவர்கள் கூட நிக்க போறீங்களா? நீங்களே முடிவெடுங்க.